என்னல கோமாளி மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கையை காலை ஆட்டிக்கிட்டு கிடக்க?
இதாம்மா இப்ப ஸ்டைலு. எம்மா இவனெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போனா குரங்கு நினைச்சு யாராவது சூக்கு தூக்கிட்டு போயிட போறாங்க. யார பார்த்து குரங்குன்னு சொன்ன? நான் ஒண்ணும் குரங்குல, நீ தான் குரங்கு. அதுவும் சாதாரண குரங்கு இல்ல, கண்ணாடி போட்ட கட்ட குரங்கு. என்ன பார்த்து கண்ணாடி போட்ட கட்ட குரங்கு, நீ மட்டும் என்னன்னு போட்டிருக்கியா? நீ கண்ணு தெரியாம கண்ணாடி போட்டிருக்க, ஆனா நான் ஸ்டைலுக்கு போட்டிருக்கேன்.
ஏம்ல பூமாரி அளவைக்க?
அவ அழுதோடனே அவளுக்கு சப்போர்ட் பிடிங்க. அவ மட்டும் என்ன திட்டலையோ?
இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணுமா போண்டாமா? நீங்கள் சண்டை போட்டுட்டு கிடந்தீங்கன்னா நான் அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடுவேன்.
மம்மி வாங்க சூப்பர் மார்க்கெட் போவோம்.
என்னக்கா தூரமாக கிளம்பிட்டியே? அது வந்து உமா, பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருக்காவல, அங்கே ஆஃபர்லாம் போட்டிருக்காவல, அதான் போய் பார்த்துட்டு ஏதாவது பொருள் நல்லதாக இருந்தால் வாங்கிட்டு வரலான்னு தான் கிளம்புறோம். அங்கே தான் கிளம்புதீங்களா? நானும் அங்கே போகிறதுக்கு தான் உங்களை தேடி வந்தேன். அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வந்துடுவோம். என்னல தினம் தினம் ஒவ்வொரு மாடல் மாடலாக மண்டையை வெட்டிக்கிட்டு தெரியுங்க.
இதான் ஸ்டைலு. ஆனா சில குரங்குகளுக்கு தான் இந்த ஸ்டைலை பத்தி தெரியவே மாட்டேங்குது.
மறுபடியும் சண்டையை ஆரம்பிச்சிடாதுங்க. வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம்.
எம்மா எவ்வளவு பெரிய சூப்பர் மார்க்கெட்!
அந்த போர்டு பத்தியிலக்கா 50% ஆஃபரா? 50% ஆஃபர் போட்டிருக்காவளா? நான் கூட புதுசாக கடை திறந்தோடனே ஏதாவது சின்ன சின்ன ஆஃபர் தான் போட்டிருப்பாவன்னு நினச்சேன். இப்படி 50% ஆஃபர் போட்டிருக்கிறது முதல்ல தெரிஞ்சுனா வரமத்திலே அக்காயும் சேர்த்தால கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே.
மம்மி பெரியம்மாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. கை கால ஆட்டம் வீரல.
பூமாரி, அண்ணனை பார்த்து மரியாதை குறைச்சல பேசாத.
சரி சரி, மரியாதை குறைச்சல பேசல.
ஹலோ அக்கா, இப்போ எங்கே இருக்க? தோட்டத்துக்கு போயிருக்கே சீலா. எதுக்கு கேட்க? இப்போ தோட்டத்துலேக்கா இருக்க? ஆமாண்டி சீலா, தமிழில் தானே சொன்னேன். இது கூட உனக்கு விளங்கலையாங்க? விளங்குதுக்கா. பூமாரி தான் உனக்கு ஃபோன் பண்ண சொல்லி சொன்னான். பூமாரி, உங்கள் பெரியம்மா தோட்டத்துக்கு போயிருக்காவலாம். புதுசாக நம்ம ஊரில் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்காவலா, அங்கே தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். அங்கே 50% ஆஃபர் வேற போட்டிருக்காவ.
50% போட்டிருக்கானா? சரி சரி, எத்தனை சதவீதம் போட்டாலும் என்னால் இப்போ உடனே வர முடியாது. தோட்டத்தில் வேற எனக்கு நிறைய வேலை கிடக்குது. எப்படியும் வந்து சேர்றதுக்கு 2-3 மணி நேரம் ஆகும். சரிக்கா, அப்போ நீ வேலையை பாரு, நான் ஃபோனை வைக்கேன்.
அதான் பெரியம்மா வர மாட்டேன்னு சொல்லிட்டாவல, நம்ம உள்ள போமா? ஏம்மா, நான் அந்த பக்கம் என்ன பொருளா இருக்குன்னு போய் பார்க்கேம்மா.
சரி போய் பாரு, எந்த பொருளையும் தட்டி போடுறாத.
சரி சரி, தட்டிலாம் போட மாட்டேன்.
என்னடி உமா அதை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு கிடக்க? யாராவது பார்த்தா சத்தம் போட்டுற போறாவ. என்னக்கா இரும்புல இப்படி வச்சிருக்காவ? இதை நம்ம வெளியில போகும்போதுல கொண்டு போயிடுவோம். எடைக்கு போட்டோன்னு வச்சுக்க, ஒரு 2-3 கிலோ கிழங்கு வாங்கிடலாம். ஆமாண்டி உமா, அதை தூக்கி கொண்டு நீ எடைக்கு போட்டேன்னு வச்சுக்க, கிழங்கும் கிடைக்கும், கூடவே களியும் கிடைக்கும். களியும் கிடைக்குமாக்கா? களி உடம்புக்கு ரொம்ப நல்லது தெரியுமா? களி உடம்புக்கு நல்லதுதான். கூடயே சேர்ந்து 1 2 3 4ன்னு கம்பி எண்ணு. எதுக்குக்கா இப்படி சொல்றிய? வேற கடையில் உள்ள பொருளை தூக்கி கொண்டு வித்த அன்னைக்கு போலீஸில் தானே பிடிச்சி கொடுப்பாவ. வேற நீ கம்பி எண்ணிட்டு களியை திங்க வேண்டியதான்.
எம்மா, அங்க நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கு, போய் பார்க்க.
சரி போய் பாரு பூமாரி. இதை நான் தள்ளிட்டு வரட்டாக்கா? தள்ளிட்டு வா உமா, ஆனால் வெளியே மட்டும் தள்ளிட்டு போயிடாத.
என்ன இங்க கை கால ஆட்டிட்டு இருக்கா? அது வேற ஒண்ணும் இல்ல பூமாரி, எனக்கு பிடிச்ச சிப்ஸ்ல புது ஃப்ளேவர் வந்திருக்கு. அம்மாட்ட கேட்டா வாங்கி தருவாப்ல? கண்டிப்பா வாங்கி தர மாட்டாங்க. ஏன் இப்படி பேசுற? அம்மா எனக்கு கண்டிப்பா வாங்கி தருவாங்க. ஐ, லேஸ்ல புது ஃப்ளேவர். ஏ பூமாரி, எங்க போற? நான் அம்மாட்ட போய் வாங்கி கேட்க போனேன். எம்மா, இங்க தானே இருந்தாங்க, காணையில. ஆ, அங்க இருக்காங்க.
ஏக்கா பேசிக்கிட்டே இவ்வளோ பொருள் வாங்கிட்டோம். ஆமாம், இவ்வளோ பொருள் வாங்கியிருந்துருக்கோமே.
மம்மி, இந்த பொரி வாங்கிட்டோமா?
ஆ வாங்கிக்க பூமாரி.
இந்தாங்கம்மா, அதுக்குள்ள போட்டுருங்க.
ஆ தா பூமாரி.
அம்மா, நான் அண்ணன்கிட்ட போயிட்டானே.
ஆ சரி பூமாரி, போயிட்டு வா.
அம்மா வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்களே. அப்படியா? ஐ, எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர். நான் இப்ப அம்மா கிட்ட போய் இத வாங்கி கேட்க போறேன். சரி, போயிட்டு வா.